ரெண்டு பல்லில் ஒரு பத்து வருஷத்துக்கு மாடு வச்சுக்கிற மாதிரி ஜெர்சியில் சினை மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இது விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இந்த மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறை மாத சினையாக்குதுங்க. கண்ணு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்ல ஜாதியில் அருமையான ஜாதிங்க. நல்லா கொம்பு தலையில் குட்டை மூஞ்சிங்க, குழி நெத்தி, நல்லா கொம்பு பாருங்க, நல்ல கிளி கொம்பில் அருமையான ஜாதி கிடாரிங்க. ஒரு ஜெர்சி மாடுனா இப்படி தாப்பா இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாகுதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு மடி எடுத்துக்குன்னு பாருங்கள். நல்லா சரியான மடி வச்சு கன்று போடுங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு ஏழாறு பதிமூணு லிட்டர் கறக்குங்க. ஏன்னு கறக்கு மாடு அளவு மாடாக இருந்தாலும் மாடு ஜாதி நல்ல ஜாதிங்க. நல்லா மடி நல்லா ஜானுக்கு ஒரு இப்போ காம்பு பெருசு பாருங்க, நல்லா ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா சரியான மடி வச்சு மாடு கன்று போடுங்க. ஒரு ஜெர்சி மாடுனா இப்படித்தான் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா அழகு லட்சணத்தில் நல்லா ஜெர்சி மாடு, நல்லா வீட்டு தேவைக்கு இருந்தாலும் சரி, தோட்டத்துக்கு நல்ல லட்சணமான மாடாக வாங்கி வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாடை தேவைப்படுங்க. மெயினாக சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சுழியில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக ஜெர்சி மாடு வா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாடை தேர்வு தேர்வு பண்ணுங்கள். தண்ணி தீனி மேய்ச்சல் குணமுனம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. மாடு பாருங்கள், உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக எதுவுமே கிடையாதுங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. நீ உடம்புல எங்கே எங்கே எப்படி கை தொட்டு நீவினாலும் மாடு அச்சசராமல் அப்படியே நிற்கிங்க. இன்னும் மாடு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. மாடு சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு பாருங்கள், உட யார் வேணால் பால் பிச்சிக்கலாங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. வா நல்லா ஜெர்சியில் நல்ல குவாலிட்டியான மாடு வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்கள். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ஐம்பத்தி எட்டு ஐநூறுங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுவாங்க விற்பனை விலை. நன்றி, வணக்கம்.